அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். மிதுன ராசினருக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் ஜனவரி பதினோராம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் இருபத்தி எட்டாம் தேதி வரை மகர ராசியில் சஞ்சாரம் செய்வார். அன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறார், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், மகர ராசியில் புதன், கும்பத்தில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். ஆக மிதுன ராசினருக்கு ராசிநாதனும் புதன், நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் அதிபதி புதன். அவர் எட்டாம் இடம் செல்கிறார். நன்மைதான். ராசிநாதன் அவர் அஷ்டமத்திற்கு சென்றால் கூட நன்மைதான் தங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும், பரஸ்பர அன்பு பெருகும். முதலில் இதற்கு முன்பாக எடுத்ததுக்கெல்லாம் சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும் குடும்பத்தில் அது அனைத்தும் விலகிவிடும். குடும்ப செலவுக்கு பராமரிப்புக்கு ஏற்ற வகையில் வரவுகள் வந்து சேரும். தடங்கலான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சீரும் சிறப்பும் நல்லபடியாக உண்டாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவர். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும், பதவி உயர்வு உண்டாகும். சிலர் இடமாற்றம், வேண்டிய இடங்களுக்கு இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். பிறர் வேலைகளை சேர்த்து செய்வதால் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ஆசிரியர் தொழில், கணக்கர் தொழில், பேச்சாளர்கள், இன்சூரன்ஸ், ஸ்டேஷனரி வணிகம் போன்ற தொழில்களை செய்யும் அன்பர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு, ஜவுளி வியாபாரம் செய்யும் அன்பர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. சேமிப்பினை தாங்கள் தொடர்வீர்கள். இதுவரை பட்ட கடன்களை அனைத்தும் படிப்படியாக அடைப்பீர். தரகு கமிஷன் ஏஜென்சி சம்பந்தமான கிரகம் சாதகமாக இருப்பதால் நல்ல பண வரவுகள் உண்டாகும். அதே நேரத்தில் தங்களுக்கு அலைச்சலும் அதிகமாக உண்டாகும். அலைச்சல் அதிகமாக இருப்பதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். கல்வித்துறை சம்பந்தமான கிரகம் புதன் சாதகமாக இருப்பதால் கல்வித்துறை நிறுவனங்களில் பணி செய்யும் பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்களுக்கு பெயரும் புகழும் உண்டாகும். மாணவர்கள் நன்றாக படிப்பர்.
மாணவர்கள் நன்றாக படித்து நல்ல பெயர் பெறுவர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக அயல் நாடுகள், அயல் மாநிலங்களுக்கு சென்று வரலாம். ஐடி துறை அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்று கூறலாம். அயல் நாடுகளிலிருந்து, பெரிய பெரிய கம்பெனிகளிலிருந்து தங்களுக்கு அழைப்புகள் வரலாம். அதனை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நல்ல புகழ் செல்வாக்கு பெருகும். விஐபிசினுடைய தொடர்புகள் தங்களுக்கு உண்டாகும். ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும், உத்தியோகம் நன்றாக செயல்படுவீர். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.